சில பேர் நடந்து போகும்போது பார்ப்பாங்க, என்ன கீரை வித்துட்டு இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி எகத்தாளமா பார்க்குறவங்க பார்க்குறாங்க. அதே இது பரவாயில்ல, இந்த புள்ள பாரு இவ்வளோ கீரைகளை கொண்டு வந்து ஒரு வியாபாரம் பண்ணிட்டு ஒரு வண்டி ஓட்டிட்டு பெருமையா உண்மையில அங்கேருந்து வந்தோன்னா ஒரு அப்பா வருவார். அப்பா தான் சிங்கப்பெண்ணே வந்துட்டியா அப்படின்னு கேட்பாரு. ஏடாடி வந்துட்டே டாடி அப்படின்னு. சரி சரி சிங்கப்பெண் வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமா இருக்கும். எனக்கும் அவங்க அப்படி சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருக்கும். அதாவது ஒரு வயசானவங்க வாயில இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வாங்கும்போது ரொம்ப மனசுக்கும் ரொம்ப பெருமையாகவும் இதாகவும் இருக்கும். இப்போ நம்ம எகத்தாளமா பாக்குறாங்க, இப்போ நம்ம படிக்கல அப்படிங்கிறத நம்ம இருக்கிறோம். அப்போ படிக்கலைங்கிற போது படிச்சவங்க வராங்க. ஏன் அந்த படிக்காதவங்கள பார்த்தா அவங்களும் மனுஷன் தானே, நாமளும் மனுஷன் தானே, ஏன் அந்த படிக்காதவங்கள பார்த்தா மட்டும் படிச்சவங்க படிச்சவங்க அப்படின்னு பாக்குறாங்க? அப்ப படிக்காதவங்கள என்ன பண்ண போறீங்க? ஏன் அவங்கள எகத்தாளமா பாக்குறீங்க? எல்லாரையும் ஒரே மாதிரி கொண்டு வாங்க. அவங்களுக்கு படிச்சிருக்கு சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க, இவங்களுக்கு படிக்கல நீங்க நாலு வார்த்தை சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கிற போறாங்க, அவ்வளவுதானே. அதுக்கு மத்தியில நீ படிச்சவன் நான் படிக்காதவங்கலாம் இல்லை. அந்த காலத்துல படிக்க வைக்கல படிக்கல, இந்த காலத்துல படிக்க வச்சிருக்கிறாங்க. யாரையுமே ஒரு பொண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும் யாரையுமே படிச்சவங்க படிக்காதவங்கன்னு பார்க்காதீங்க. எல்லாருமே மனுஷங்க தான். நம்ம பிறந்தவங்க ஊர் ஊர் நம்ம மத்தியில வந்து நமக்கு தெரியலன்னா அதை சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம படிக்காதவங்க படிக்கலைங்கிற போது நம்ம ஒரு கடைக்கே போறோம், படிச்சவங்களுக்கு முன்னாடி உரிமை கொடுக்குறாங்க, நம்ம படிக்காதவங்கனால நமக்கு பின்னாடி இலத்தாரமா பாக்குறாங்க. அவங்களுக்கு மத்தியில தயவு செய்து அந்த படிக்காதவங்க படிச்சவங்களாம் வேணாம், எல்லாரையும் ஒரே மாதிரியே பாருங்க. அதே.